நான் தான் அழகான சுவையான கேரட். என்னை சாப்பிட்டால் உங்கள் சருமம் தங்கம் போல் மின்னும். என்னில் ஏராளமான விட்டமின் சி உள்ளது. என்னை சாப்பிடுங்கள், உங்கள் கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
என்ன சாப்பிடுவீங்கன்னு நான் நம்புறேன். போயிட்டு வரேன், பாய் குழந்தைகளே.
நான் தான் நீளமான பச்சை நிற வெண்டைக்காய்.
என்னை சாப்பிட்டால் மூளை வளர்ச்சி மற்றும் நினைவாற்றலுக்கு மிகவும் நல்லது. என்னில் நார்ச்சத்து உள்ளது மக்களே, எனவே உங்களின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளும். என்னை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
குழந்தைகளே, இன்னும் நிறைய வீடியோக்கள் இது போல பாப்போம்.
என்னில் உள்ள வைட்டமின்கள் உங்கள் கண் பார்வையை மேம்படுத்துகிறது.
குறிப்பாக சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருப்பவர் என்ன அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பாருங்க மக்களே, என்னில் இவ்வளவு நன்மைகள் உள்ளது. எனவே என்னை உங்கள் உணவில் மறக்காமல் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
நான் தான் கொய்யா பழம். என்னை சாப்பிட்டால் ரத்தத்தின் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். என்னில் விட்டமின் சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது.
இது மட்டும் இல்லாமல் என்னை சாப்பிட்டால் முகத்துக்கு பொலிவு அதிகரிக்கும்.
உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ள என்னை தினம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள்.
என்ன சாப்பிட்டால் எவ்வளவு நன்மை இருக்கு பாருங்கள் குழந்தைகளே. மறக்காமல் என்ன சாப்பிடுங்கள்.
மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.
நான் தான் சப்போட்டா பழம். என்ன சாப்பிட்டால் செரிமானத்திற்கு மிகவும் நல்லது.
என்னில் கால்சியம், மெக்னீசியம் போன்ற நிறைய தாதுக்கள் உள்ளது. அது மட்டும் இல்லாம கால்சியம் எலும்புக்கு வலுவ ஊட்டுகிறது.
நான் இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குவேன்.
குறிப்பாக சுகர் பேஷண்ட் மட்டும் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் என்னை அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நான் எளிமையாக சிறிய கடைகளிலே கிடைப்பேன்.
மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் குழந்தைகளே.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நன்றி.